இது கோயில் எப்படி உருவான கதையும் பற்றியும், இங்கே எங்கே அமைஞ்சிருக்கு, இதை யார் உருவாக்குனாங்க, எப்படி மூலியமாக அந்த கோயில் இங்கே வந்துச்சு அப்படிங்கிறத அந்த கோயிலோட நிர்வாகி அவர்களே கூறுறதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
பன்னீர்செல்வம்.
என்னவா இருக்கீங்க இந்த கோயில்லைங்க? என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
நான்
நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நிர்வாகம் பண்ணுறேங்க.
எத்தனை வருஷமாங்க ஐயா இருக்கீங்க?
இது ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாம் நான் ஃபவுண்டர் ஆஃப் ட்ரஸ்டி தான்.
கோயில் ஸ்டார்ட் பண்ணலேருந்து இருக்கு. என் என்ன வருஷங்க ஐயா இது ஓப்பன் பண்ணதுங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு.
ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்க ஐயா. இது எந்த ஊர்லேங்க இருக்குதுங்க?
இது கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் அலுக்குள்ளின்ற கிராமத்தில்.
சரி சரிங்க. என்ன கிழமை இந்த கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க?
வியாழக்கிழமை ரெகுலராகவே ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சரிங்க.
அன்றைக்கி ஃபுல் டேவும் அன்னதானத்தோட பூஜை, ஆரத்தி எல்லாமே இன்னும் சிறப்பாக நடக்கும்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக அன்னதானம் இருக்குங்க.
வியாழக்கிழமை நடக்கும். மீதி நாளும் கொஞ்சம் குறைஞ்ச அன்னதானம். ஏன்னா மக்களுக்கு இது கொஞ்சம் அவுட்டராக இருக்கிறதுனால மக்கள் கம்மியாக வருவாங்க.
ஆமாம் ஆமாங்க. சரிங்க.
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு மற்ற நாள் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே திறந்துருக்கும்.
சரி சரிங்க.
அதே மாதிரி ராம நவமியும் நம்ம கோயிலோட கும்பாபிஷேகம் ஒரே தேதியில் வரும்.
ஓ சரி சரிங்க.
அது ஒரு இப்போ நல்லா கிராண்டாக பண்ணுவோம்.
சிறப்புங்க.
அடுத்தது விஜயதசமி, பாபா ஜீவசமாதி ஆன நாள்.
சரி சரிங்க.
இந்த ரெண்டு நாளும் ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம்.
ஊரில் இருக்குதுங்க இந்த கோயிலுங்க?
இது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் அலுக்குலின்ற கிராமத்தில் இருக்குங்க.
சரி சரிங்க. இதனால் உங்களுக்கு என்ன பயன் அடைஞ்சிருக்கீங்க? அதாவது பாபா மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு.
பாபா மூலிமா எண்ணில் அடங்கா ஒரு பகவத்கீதை அளவுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசயங்கள் நடந்திருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
முத இது வந்துட்டு இந்த பாபா சிலை யார் கொடுத்தாங்கன்னே எங்களுக்கு தெரியாது.
ஓ சரி சரிங்க.
நாங்கள் கோயில் கட்டுற கண்டிஷன் இது ஒரு எண்ணம் கூட கிடையாது.
சரிங்க.
நாங்கள் இந்த இடம்லாம் சைட்டு போட்டுக்கிட்டு இருக்கப்ப கோபி இந்த காளிதாசன் ஒருத்தர் வந்து பாபா கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னார்.
சரிங்க. சரிங்க.
சரி, நாங்கள் எங்கள் சார்பாக ஒரு பத்து சென்ட் இடம் பாபாவுக்கு ட்ரஸ்ட் மூலம் கொடுக்கறது கொடுத்துடலாம், ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம்.
சரிங்க. ஓ சரிங்க. சரிங்க.
அப்புறம் அவர் இருந்துக்கிட்டு திடீர்னு அவர் தனிப்பட்ட முறையாக செய்ய விருப்பப்பட்டார்.
சரிங்க.
சரி, நாங்களும் ஒரு ஒரு எழுபது பேர் சீரடிக்கு அப்போ ட்ரெயினில் போயிட்டு இருந்தோம். இதை பற்றி நாங்களாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு பக்கத்தில் இருந்த பெரியவர் வந்து சொன்னார், இடமே நீங்கள் தரீங்க, கோயிலே நீங்கள் கட்டுங்க அப்படின்னாரு.
ஓ சரி. ஆ.
இது எப்படி செய்கிறது என்னன்னு தெரியல. சீரடிக்கு போயிட்டு போகிறப்ப எங்கள் கூட வந்தவர் சொன்னார், சென்னையில் ஒருத்தர் செந்தில் செந்தில்னு ஆச்சாரியார் ஒருத்தர் இருக்கிறார், அவர் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சீரடியிலேருந்து வந்தோடனே இது இந்த இடத்துல அமைக்கிற மாதிரி இல்லை, அங்கே பக்கத்தில் முன்னாடியே அமைக்கிற மாதிரி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பிளானு.
சரிங்க. சரிங்க.
அங்கேருந்து மண்ணும் பூவெல்லாம் எடுத்து வந்து அந்த இடத்துல போட்டோம்.
சரிங்க.
அப்புறம் சரி இங்கே சென்னை இங்கே வந்துட்டு வாட்டி ஒரு ஏழு பேர் சென்னையில் போய் அவரை செந்தில் ஆச்சாரியாரை பார்த்தோம்.
சரிங்க.
திருவான்மியூரில் ஒரு பாபா கோயில் வச்சுருக்கிறாரு. அவர் தலைமையிலே இது நம்ம கோயில் வந்துட்டு முப்பத்தி ரெண்டாவது கோயில். இதுக்கு முன்னாடி முப்பத்தோரு கோயில் பண்ணியிருக்கிறாரு.
சரிங்க. ஓ சரிங்க.
சரி, நாங்கள் போய் சொன்னதோடனே எனக்கு பாபா வாக்கு தரட்டும், நான் அதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு.
சரிங்க.
அந்த சிலை பாபா ஃபோட்டோ இருந்துட்டு அவரை வச்சு இந்த பக்கம் பாபாவோட பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபோட்டோ இருந்துக்கிட்டு அவர் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரிங்க.
அப்போ இது உங்களுக்கு எப்போ வரணும்னு உங்களுக்கு தான் வரணும்னு முடிவு பண்ணால் அவர் வருவார் அப்படின்னு சொன்னார்.
சரி சரிங்க. சரிங்க.
அப்புறம் அதே மாதிரி அவர் ஒரு நாங்கள் வந்து போய் கேட்டு வந்து ஒரு மாதம் கழித்து சொன்னார், பாபா உத்தரவாயிடுச்சு அப்படின்னு.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்றைக்கி ஏதோ பூஜை பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு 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 மாதம் முன்னாடி ஒரு கனவு வந்ததுங்க.
சரிங்க.
ஆச்சாரியார் கூப்பிட்டு அடுத்த நாள் காலையிலே சொல்கிறாரு, அதே தேதி இருந்துட்டு பூமி பூஜை போடலாம் அப்படின்னு சொன்னாருங்க.
சரிங்க.
சரி, அவர் தலைமையிலே அன்னைக்கு இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு அன்னைக்கு முத நாள் இர இருபத்தி ஏழாம் தேதி கோபி ஏரியா எல்லாமே ஃபுல்லாக அளவு கடந்த மழை எல்லாமே இதாகிடுச்சு.
சரிங்க. சரிங்க.
அன்னைக்கு நைட்டு, அதுக்கு முதல் நாள் நைட்டு எனக்கு ஒரு கனவு வருது. அந்த நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண இடத்துல இல்லை, இந்த இப்போ கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்துல இப்போ இருக்கிற சிலைகள்லாம் வச்சு கோப்பு பண்ணி கீழே அண்டர் கிரவுண்டு தியான மண்டபத்தோட வந்து இதுன்ற மாதிரியும் நாங்கள் நான் போய் அதில் வந்துட்டு ஒவ்வொரு சாமிக்கும் வேப்பலையில் தீர்த்தம் தெளிச்சிட்டு வர மாதிரி ஒரு கனவு வந்தது.
சரிங்க.
அப்புறம் காலையில் அன்னைக்கு காலையில் தான் இடமே மாற்றணும். பூமி பூஜைன்ற இடம் ஃபிக்ஸ் பண்ணது. பூமி பூஜை போடுற அன்னைக்கு காலையில் தான் இடமே மாறி இந்த இடத்துல அமைச்சது.
சரிங்க.
அப்புறம் நாங்கள் பூமி பூஜை போட்டுட்டு ஏழு நாள் எதுவுமே செய்யலை.
சரி சரி.
இந்த கோயில் பூமி பூஜைக்கு இன்னொரு இது இதுன்னா பாபா கூட பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடையை வச்சுட்டு இருக்கிற ஃபோட்டோவில் சின்ன பையன் ஒருத்தர் இருப்பார், அஞ்சு வயசில்.
சரி சரி.
அப்போ அவர் இருந்துக்கிட்டு அந்த பூஜையில் வந்து கலந்துட்டார்.
சரி சரிங்க.
எங்களுக்கு இங்கே வரப்போ அவருக்கு நூற்றி ஆறு வயசு.
ஓ சரிங்க.
எங்களுக்கு அதே ஒரு இது. அது பூமி பூஜை நடக்கிறப்ப அதே மாதிரி ஒரு பாபா ரூபத்திலே ஒருத்தர் ஒரு குச்சி வச்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு வந்து பிரசாதம் வாங்கினார். வாங்கிட்டு நாங்கள் அதுக்குள்ளார பார்க்கறதுக்குள்ளார திரும்பி பார்த்தா எங்களாலேயும் பிடிக்க முடியல யாராலையும்.
கண்டிப்பாக.
இது எல்லாமே இது அன்னைக்கு நடந்த அன்னைக்கே பாபா எங்களுக்கு வந்துட்டாருன்னு ஒரு இது. அப்புறம் மழை பெஞ்சதுனால நாங்கள் ஒரு வாரம் எந்த வேலையுமே செய்யலை. பூமி பூஜை முடிஞ்சு ஏழாவது நாள் ஆச்சாரியார் ஃபோன் பண்ணுறாரு, உங்களுக்கு பாபா வராருங்க அப்படின்னு. அந்த இதெல்லாம் எவ்வளோங்க அப்படின்றப்ப ஒரு பத்து லட்ச ரூபா வருங்க அப்படின்னு. எங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபா கூட இல்லைங்க அப்படின்னு அவர் சொன்னதுன்னு, உங்களை யாருங்க பாபாவுக்கு பணம் கேட்டாங்க, சென்னையிலேருந்து வர ஒரு ஃபோர் not செவனில் வராரு பாபா, அதுக்கு உண்டான வாடகை எட்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுங்கன்னு சொல்கிறாருங்க. அப்புறம் அவர் வரப்போ எங்கே இறக்குறதுன்னு தெரிலங்க. அதை இருந்துட்டு வந்து எங்கள் வீட்டிலேயே போர்ட்டிகோ நைட் பன்னெண்டு மணிக்கு வராருங்க. எங்கள் வீடு போர்ட்டிகோவில் அவர் பாபாவை இறக்கி வச்சுட்டு அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்கப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் பண்ணுறதுக்குள்ளார முன்னாடி அந்த சமையல் செய்கிற இடம் தான் பழைய கோயில்.
ஆமாம்.
அந்த பதினஞ்சு நாள் கேப்பில் பாதி ஒரு பாஞ்சு இருபது நாளில் அந்த ரூம் ரெடி பண்ணி பாபாவை இருந்துட்டு அங்கே வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து பாபா அங்கே எடுக்கிறப்பையும் ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சுங்க.
சரிங்க.
எல்லாமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் ப பணியில் இருந்த முருகன்ற ஒரு டிஎஸ்பி, சிவராஜ் வக்கீல், அந்த மாதிரி ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு மத்தியில் அந்த வச்சு பாபா இருந்துட்டு பூஜை பண்ண இடத்துலேருந்து எங்களால் நகர்த்த கூட முடியல.
சரிங்க.
ஒரு கவுரு கட்டி இழுக்கிறோம், கீழே கிரானைட் ஃப்ளோரிங் தான். அந்த பாக்ஸோடு இருக்கிற பாபாவை கூட எங்களால் அசைக்க முடியல. எங்கள் வீட்டில் தான் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் பாபா பற்றி அதான் எதுவுமே அது உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ எல்லோரும் கும்பிட்றாங்கன்னா எங்கள் வீட்டில் கும்பிடுவாங்க. ஆனால் பூஜை புனஸ்காரம்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க.
அவங்க பத்திரகாளி அந்த மாதிரி க அம்மனை தான் ரொம்ப விரும்பி வழிபடுவாங்க. அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க, பாபா வீட்டிலேருந்து கிளம்ப மாட்டேன்றாங்க, நீ வாமா அப்படின்னு எல்லாம் கூடுவோம். இது இருந்துட்டு அந்த இருந்த பணியில் இருந்த டிஎஸ்பி முருகன், அட்வொகேட் சிவராஜ், அந்த மாதிரி நிறைய ஒரு முந்நூறு இரநூறு முந்நூறு பேர், எல்ஐசி வேணுகோபால்னு ஒருத்தர், எல்ஐசி மணி, அந்த மாதிரி முக்கியமான கோவில் முக்கியமான பிரபலங்களுக்கு முன்னாடி நடந்த அதிசயம். எங்கள் வீட்டில் வந்து அப்போ கும்பிட்டு, அப்பா நாங்கள் மூணு பொம்பளைங்க, எனக்கு ரெண்டு பொண் பெண் குழந்தைங்க, அதனால் நாங்கள் மூணு பொம்பளை நாங்கள் பொம்பளைங்க மூணு பேர் இருக்கிறோம், நீ அங்கே போய் இருப்பாப்பா, உனக்கு வந்து பணியோட செய்யணும்னு இப்படின்னு கை வச்சாங்க.
சரி.
அப்படியே ஒரு சுற்று சுற்றினார் பாவம்.
ஸோ
உடனே அங்கே இருந்த பெண்கள்லாம் சேர்ந்து எங்கள் வீட்டில் தூக்கிட்டு ஒவ்வொன்று சத்தம் போட்டு அதுக்கப்புறம் டிராக்டர் மூலிமா வச்சு பச்சை மலையில் போய் அவரை பா பாபாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு ஊர்வலமாக எடுத்து வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணோம்.
சரி சரி.
இது இங்கே இவர் இங்கே வந்த ஒரு இது நிறைய பக்தர்கள் கண்ணிலிருந்து ஒளி, நெத்தியிலிருந்து ஒளி, வேர்வை. இங்கே பக்கத்தில் Alukuli பத்திரகாளி அம்மன் பூஜை பண்ணுற செந்தில்னு ஒரு செந்தில்னு பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
ஆமாம், இருக்காங்க.
ஒரு சித்திரை ஒன்றாந்தேதி நம்ம ரெகுலராக இங்கே நம்ம நம்மளுக்கு வந்துட்டு பரணிதரன்னு ஒரு ஐயர் பண்ணுவார். அன்றைக்கி அவர் ஏதோ விசேஷன்ட்டு வெளியே போயிட்டார். அவர் ஒரு ஆறு ஏழு கோயில் சிவன் கோயில் பண்ணுறதுனால அன்றைக்கி இருந்துட்டு நம்ம இங்கே பக்கத்தில் அந்த காளியம்மன் கோயில் பூசாரி தான் வந்து பூஜை பண்ணார். அவர் பூஜை பண்ண பண்ண மதியம் ஆரத்தி நடக்க நடக்க சித்திரை ஒன்று அன்னைக்கு உருவத்தில் பாபா உருவத்துலேருந்து வேர்வையாக வழியுது. அப்போ ப்ளூ கலரு துணி போட்டிருந்தோம் பாபாவுக்கு.
ஓ சரி சரி.
நாங்கள் எல்லாருமே இது இருந்துட்டு அப்போல்லாம் எல்லாருமே ஆரத்தி எடுக்க விடுவோம். அந்த டைமில் இருந்துட்டு வந்து அப்படியே ஒரு மனு நம்ம வெயிலில் ஒரு கோயிலில் பூஜை பண்ணுற செந்தில் வந்து பூஜை பண்ணார் அன்றைக்கி. சித்திரை ஒன்றுக்கு ரெகுலராக வர பரணிதரன் ஐயர் வரனால அவர் கூப்பிட்டு பூஜை பண்ண சொன்னோம். அவர் வந்து அன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருந்தார். அன்றைக்கி எல்லா பக்தர்களுமே ஆரத்தி காட்டலாம். காட்ட காட்ட வந்து பாபாவோட உருவத்துலேருந்து வேர்வையாக வடியுது. நம்ம மனிதர் உருவத்துலேருந்து வர மாதிரி வேர்வையாக வடியுது. அன்றைக்கி ப்ளூ கலர் துணியை பாபாவுக்கு அணிவிச்சிருந்தோம். அன்றைக்கி கட்டளைதாரர் இருந்துட்டு பச்சை மலையிலேருந்து தினேஷ்னு ஒரு ஐயர், அந்த ரெகுலராக இங்கே கோபி செட்டிப்பாளையத்தில் மேக்ஸிமம் அவர் தினேஷ் தெரியும்.
சரி
சித்திரை ஒன்றுனா அவரோட கட்டளை ரெகுலராக நம்ம பாபாவுக்கு பண்ணுவார். அன்றைக்கி நடந்துட்டு அந்த மாதிரி ஆரத்தி காட்ட காட்டப்ப வேர்வை வருது. எல்லா மக்கள் எல்லாமே பார்த்தாங்க. அப்புறம் இருந்துட்டு நாங்கள் இருந்துட்டு சரி எப்படி பாபா ப்ளூவாக மாறிடுவார்னு நினச்சிட்டே இருந்தோம். அதே மாதிரி பூஜை முடிஞ்சோடனே அவர் செந்தில் பூசாரி இருந்துட்டு நான் சொன்னேன், நானும் எத்தனையோ அம்மன் கோயிலில் பக்கத்துலேயே இருந்து நாங்கள் பரம்பரையாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு உருவ ஒரு திருவுருவ சிலையிலேருந்து வேறு வரதை என் வாழ்க்கையிலேயே இதுதான் முதல் முறையாக பார்த்தேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறமேட்டு எல்லாம் பூஜை முடிஞ்சோடனே துணியெல்லாம் கழட்டி பார்க்குறப்ப ஃபுல்லாக நீல கலராக இருந்தார். நாங்கள் அப்புறம் தான் எல்லாமே கழுவி சுத்தமாக கழுவணும். கழுவி தான் அப்புறம் மறுபடியும் இது பண்ணோம். ஏன்னா உடனே விட்டுருந்தா அப்படியே நீளமாகவே மாறி இருப்பார் அந்த அளவுக்கு. இந்த மாதிரி அப்புறம் எங்களுக்கு கண்ணுலேருந்து ஒளி பார்த்துருக்குறோம், நெத்தியிலேருந்து ஒளி பார்த்துருக்குறோம். இங்கே இருந்துட்டு இந்த கிர இந்த கோயில் கட்டுறதுக்கு பெருசாக சுப்ப சுப்பிரமணியன்ட்டு நம்ம அமலா ஸ்கூல், கோபிச்செட்டிப்பாளையம் அமலா ஸ்கூல் பக்கத்தில் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருப்பார். அந்த விநாயகர் கோயிலோட தலைவர் அவர். இந்த கோயிலுக்கு பெரும் பங்காற்றியவர் அவங்க குடும்பம், டோட்டலாகவே அவங்க குடும்பம். அவங்க பையன் இருந்துட்டு சிங்கப்பூரில் பெரிய இன்ஜினியராக இருக்கிறாரு. பெரிய கன்சல்டிங்கில் அவர் தான் டோட்டல் இன்சார்ஜாக இருக்கிறார். அவங்க அப்பா அம்மாவுக்கு, இவங்க ரிட்டையர், கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர் ஆனவர். உங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாண நாள் அன்றைக்கி இருந்துட்டு அப்போ பழைய கோயில் தான் பாபா இருந்தார். அப்போ பாபாவுக்கு நல்ல பெரிய மாலையாக இருந்து ஒரு இந்தாட்டம் மூணு செம்பருத்தி பூ, அந்தாட்டம் மூணு செம்பருத்தி பூ, ஆறு செம்பருத்தி பூ இது இருந்தோம். அவங்க அவரோட சுப்பிரமணியன் அவங்க அந்த அம்மா, அவங்க சன்னு, நான் நாலு பேரும், அவங்க அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்று பாபா கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நானும் அவங்க சன்னும் பின்னாடி நிற்கிறேன். அவர் சிங்கப்பூர்லேருந்து அது வருஷமே வந்திருந்தார். இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி நடந்ததுங்க. அவர் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த இவங்க ரெண்டு பேரும் கண்ணு மூடி இந்த கும்பிட்டு, நானும் அவரும் அவங்க சன்னும் அவருக்கு பின்னாடி ரெண்டு பேரும் நாங்கள் நிற்கிறோம். அந்த ஆறு செம்பருத்தி பூ மட்டும் முன்னாடி வந்து அவங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போச்சு. ஏன்னா இந்த கோயிலுக்கு அளவு இருந்த இந்த கிரானைட்டுங்க, லைட்டு, அவர் செஞ்சதெல்லாம் கணக்கே சொல்ல முடியாத அளவுக்கு செஞ்சுருக்கிறார் அந்த குடும்பம், அவங்க பொண்ணு பையன் எல்லாருமே. அதனால் அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வாக நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம், கண்கூடாக பார்த்துருக்குறோம். அதே மாதிரி நைட்டு பன்னெண்டு மணி இங்கே வந்துட்டு வாட்டி பாபா வந்துட்டு ஒரு நாங்கள் எல்லாமே ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து அங்கே உட்கார வைக்க முடியல. ஜிஆர்எஸ்ன்னு ஒரு ஸ்வீட் ஸ்வீட் கடை இருக்குது. அதில் ஒரு ஐயர் அம்மா இருக்கும். பாபானா ரொம்ப உயிர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜிஆர்எஸ்ன்னு தெரியாதுங்க. அந்த அம்மா இருந்துட்டு அப்புறமேட்டு அந்த அம்மா வந்து பாபா அவங்க உட்காருங்கன்னு வயசானவங்க, ரொம்ப ஏஜ்டு பர்சன், ஒரு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும். அன்றைக்கி நைட்டு பூரா உட்காந்துருக்குறாங்க. பாபா வந்து உட்கார்றாரு, அதை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு உடம்பு முடியல, மாத்திரை போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. எங்களால் அத்தனை பேர்த்தால ஒரு பாபாவை அந்த பீடத்தில் ஏற்ற முடியலங்க. அந்த அம்மா அப்புறம் நானே உட்காந்து யோசனை பண்ணிட்டு, பாபா வாங்க பாபா, இது அம்மா வாங்கம்மா, நீங்கள் வந்து பாபாவுக்கு வந்து ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு. அந்த அம்மா பாட்டு பாடினாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அவர் போய் உட்காந்தார். அந்த மாதிரி இந்த நம்ம பாபா எப் எங்கேருந்து வந்தார், எப்படி வந்தாருன்னு தெரியாது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு எந்த இன்ஜினியரோ எந்த பிளா இதோ கிடையாது. கம்ப்ளீட் எல்லாமே பாபாவோட பிளான். ஒன்று ஏதாவது தப்பு நடந்தால் ஏதோ ஒரு வகையில் நிறுத்திடுவார். நாங்கள் இது ஃபஸ்ட்டு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ச ஞாயிற்றுக்கிழமை நடந்த சின்ன நிகழ்வுங்க. அப்போ இங்கெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு ஓப்பனான ஏரியா, கோயில் மட்டும் தனியாக தெரியும். எங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு பாதி பதினஞ்சு வாக்கில் நாங்கள் இருந்துட்டு கீழே இருந்துட்டு பத்தடிக்கு தான் இந்த இப்போ இப்போ இருக்கிறது பதினாறு அடி இப்போ இது ஹைட்டு. அப்போ நாங்கள் பத்தடி ஹைட்டு பத்தடி ஹைட்டில் காங்கிரீட் போகிறதுக்கோசம் கம்ப்ளீட் எல்லாம் வேலையை முடிச்சு விட்டு கம்பி கட் பண்ணிட்டோம். மேலே பூரா கம்பி கட் பண்ணிட்டு காங்கிரீட் போகிறதுக்கோசம் கம்பி பண்ணிட்டோம். சண்டே அன்னைக்கு நான் இருந்துட்டு வீட்டிலேருந்து சரி சும்மா போய் தண்ணி ஊற்றிட்டு வரலாம் அப்படின்னு இங்கே ஒரு வாட்ச்மேன் இருந்தார். அவர் போய் அவர் தண்ணி விட்டாருன்னு பார்க்கலான்ட்டு சும்மா நான் வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து ஒரு பொலிரோ ஜீப் ஒன்று நின்றுட்டு இருந்தது. அதில் இருந்துட்டு முன்னாடி சிலுவை போட்டிருந்தது. சிலுவை போட்டிருந்தது ஒரு கிறிஸ்டின், அவர் வந்து ஒரு கிறிஸ்டின் சின்ன பையன் தான், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். அப்புறம் நான் லுங்கியை தான் கட்டிட்டு வந்தேன். வந்தோடனே என்னப்பா தம்பி அப்படின்னு, இல்லைங்க நான் கோயம்புத்தூரில் படிக்கிறேன், சொந்த ஊர் ஆத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம் இயற்கையாக இருக்குன்னு சொன்னேன். அதுக்கோசம் பார்க்கறதுக்கோசம் நான் இந்த வழியாக வந்தேங்க. நான் ரோட்லேருந்து பார்க்குறப்ப இந்த அமைப்பு பார்க்குறப்ப ஒரு மசூதி இது சர்ச்சு மாதிரி தெரிஞ்சுது. சரி ஏதோ சர்ச் ஆகுதுன்னு தான் உள்ளார வந்தேங்க. அப்புறம் இங்கே வந்து தான் பார்த்தேன் பாபா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்புறம் ஆனால் இது நீ இது எவ்வளோ இது வந்து கட் பண்ணியிருக்கிறீங்க, ஹைட்டு எவ்வளோங்க அப்படின்னாரு. பத்தடி அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்னா நீங்கள் எது தப்பாக நினச்சிங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் செய்யுங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னாரு. சொல்லுப்பா அப்படின்னு.
இந்த இவ்வளோ பெரிய மண்டபத்துக்கு நீங்கள் பத்து அடியில் வச்சோம்னா கோயிலோட அழகே கெட்டுடும், அதனால் இன்னும் ஒரு ஆறு அடி தூக்கிடுங்கண்ணா, பதினாறு அடியே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு சரின்ட்டு இவர் எதை நம்புறது, நம்ம தப்பு பண்ணுறோம், அதை தடுக்கிறதா பாப்பா இவன் பையன் மூலியமாக, நீ யார் தம்பின்னா, நான் ஆர்கிடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் கோயம்புத்தூரில், அதனால் எனக்கு இங்கே வந்து எனக்கு ஒரு மனசு தோன்றுச்சுங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டா செய்யுங்க அப்படின்னு வந்து இதுனாருங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையுமே ஏதாவது நாங்கள் தவறுதலாக நடந்தாவோ இல்லை ஒரு பண கஷ்டமோ வேலை நடக்கிறப்ப ஏதாவது கூலி தரத்து எது ஒரு இருந்தாலும் சரி, வெளியே ஊர் பூரா சுற்றினாலும் கிடைக்காது. இவர்கிட்ட வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தால் எந்த வேலை எது வேணாலும் நடக்கும். சுற்று இது இங்கே வந்துட்டு இந்த பக்த நம்ம பாப்பாவுக்கு வெளிநாடு கனடா, சிங்கப்பூர், நிறைய மலேசியா, அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் யாருக்கிட்டையும் இது கொடுங்க அது கொடுங்க கேட்கல. விருப்பப்பட்டு ஒரு ரூபானாலும் அவங்கவுங்க கொடுக்குற அந்த காணிக்கை தான். யாருக்கிட்டையும் நீங்கள் இதை பண்ணுங்க அது பண்ணுங்க அந்த இதே கிடையாது. அதே மாதிரி எந்த ஜாதி மதம் எதுவுமே பார்க்க மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரே தட்டு சாப்பாடு. இது பாபாவுக்கு முன்னாடி எல்லாரும் அனைவரும் சமம். அதே மாதிரி யார் வேணாலும் வந்து பாபா போய் நம்ம பாபா தொட்டு கும்பிடலாம். இங்கே வந்துட்டு பாபா வந்துட்டு அனைவருக்கும் சமமானவங்க. பொம்பளை ஆம்பளை பெரியவங்க சின்னவங்க எல்லா மதத்தினரும், முஸ்லீம் மதத்தை நிறைய பேர் வராங்க. அவங்களும் போய் பாபாவை தொட்டே கும்பிடலாம். நாங்கள் எந்த தடங்களும் யாருக்குமே செய்ய மாட்டோம். நாங்கள் நிர்வாகம் பின்னாடி தான் நிற்போம், பக்தர்கள் தான் முன்னாடி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு பக்தரையும் கேட்டிங்கன்னா அதோட நிகழ்ச்சிகள் நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு போயிட்டே இருக்கும். வருஷ கணக்காக சொல்லலாம், அந்த அளவுக்கு அதிசயங்கள் நடக்குது. பக்தர் சாய் பக்தர் எங்கே இருந்தாலும் சரி மனசார வியாழக்கிழமை அவர் வேண்டிக்குவாங்க, அவங்க கண் நூறு பர்சன்ட் நடக்கும். அதே மாதிரி பாபா பீடம் அமைஞ்சது இருந்துட்டு பதினாறு அடி எங்க அது இருந்துட்டு வந்து கனவுலேயே தான் வந்து சொன்னது. நாங்கள் இருந்துட்டு அந்த மேலே காங்கிரீட் போட்டு சரி பாபா பீடம் அமைக்கலன்னு எங்கள் மனசே வரல. அப்புறம் நாங்கள் அந்த இது இருந்துட்டு பத்துக்கு பத்து குழி ஃபுல்லாகவே இறக்கணும். எவ்வளோ மண் இருக்குதோ எடுத்தோம். எங்களுக்கு பதினாறு அடி வரைக்கும் மண் கீழே போனது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு பெரிய பாறை வந்தது. அது மேலே அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி உள்கூடு வச்சு ஒரு கல் செவரில் நாலு பக்கம் ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டிட்டு வந்தோம். பதினாறு அடிக்கு செவுரு கட்டிட்டு கீழே இருந்துட்டு நம்ம நாங்கள் இந்த கோயில் அமைக்கிறப்ப பெரிய உதவியாக இருந்தவர் திருச்செங்கோட்டில் இருந்துட்டு சர்க்கரை சித்தர்னு ஒருத்தர். அவர் அவர் வந்துட்டு அவர் நம்ம நான் வந்துட்டு அவர் பெரிய நல்ல சிஷியர். அதனால் நான் அந்த மாதிரி சொன்னதுன்னா எல்லா வகையிலுமே அவர் வந்து சொல்லுவார். அவர் வந்துட்டு கீழே இருந்துட்டு பெரிய எந்திரம் செய்ய சொன்னார். ஈசாவில் என்ன எந்திரம் செய்கிறாங்களோ அதே மாதிரி எந்திரம் பாபாவோட எந்திரம் மூணு அடிக்கு மூணு அடி, அந்த பதினாறு அடி கீழே அந்த பாறை மேலே வச்சு பதினாறு அடிக்கு ஒரு செம்பு ராடு, பெரிய நாலு இன்ச்சு பைப்பு, ஒரு பெரிய குடம். மக்கள் பக்தர்கள் போடுற இந்த சில்லற காசு பூரா நாங்கள் எல்லாம் சேர்த்து மூட்டையாக வச்சுருந்தோம். இந்த காணிக்கெல்லாம் போடுறது, தட்டில் போடுறது, அது இதுன்னு காணிக்கை ஒரு ரூபா சில்லறை பூராமே எந்த இதுவுமே யூஸ் பண்ணுவோம், வாங்கி வாங்கி கட்டி வச்சுருவோம். நல்ல பெரிய குடம், ஒரு மூணு அடி உயரம் செம்பு குடத்தில் அந்த காணிக்கெல்லாம் ரப்பி, அதுக்கப்புறம் செம்பு பைப்பு இங்கே நம்மளுக்கு கிடைக்கல, அதனால் கோயம்புத்தூரில் சொல்லி கல்கத்தாவிலேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்து வந்து எந்த ஜாயிண்ட்டுமே பதினாறு அடிக்கு எடுத்தாந்து அதுக்கு மேலே அதே எந்திரம் பாபாவோட எந்திரம் மூணுக்கு மூணு, அதுக்கு மே அது ஹோல்ஸ் போ இந்த இப்போ கிரானைட்டு பாறை நாலு இன்ச்சு பாறை, அதில் சென்டரில் ஹோல்ஸ் பண்ணி அந்த செம்பு ராடு வந்து இதில் உட்காந்து எந்திரத்து மேலே உட்காந்து அந்த எந்திரத்து மேலே நம்ம பாபா உட்கார வச்சுருக்கிறோம். மிக மிக தூய்மையாக எங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு தூய்மையாக பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறம் அந்த கேப்பு எல்லாமே கொல்லிமலையிலேருந்து அவர் சர்க்கரை சித்தர் தான். திடீர்னு சொல்லுவார், ஒரு ஃபோன் இது டாடா ஏசி அமுச்சு விடுன்னுவார். அமுச்சு விட்டா அது ஃபுல்லாக மூட்டையாக மூட்டை மூட்டையாக அந்த மூலிகைகள் எடுத்து தருவார். அந்த மாதிரி முழுக்க முழுக்க மூலிகை அந்த அவர் உட்காந்துருக்கிற இடம். மீதி ரெண்டு, ஏன்னா பெரிய இடம்ன்றதுனால மீதி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மணல் தெளிச்சா கூட அதில் ஏதாவது எலும்போ கிலும்போ ஏதாவது ஒரு இருக்கும் அப்படின்னு அது எப்படி ஃபுல் பண்ணுறதே ஒரே குழப்பமாக இருந்தோம். இங்கே பக்கத்தில் விஎன்கேன் குப்புராஜன் டிஎன் பாளையத்தில் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்ப இது எப்படி என்னென்ன பண்ணலான்னு சொல்கிறது, நான் அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு பெரிய பாறை எடுத்து பெரிய பாறை எடுத்து விஎன்கே டிஎன் பாளையத்தில் விஎன்கே குப்புராஜன் வந்துக்கிட்டு அவர் கிரஷரு அது பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுகிறப்ப இந்த மாதிரி பண்ணணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியணுன்னு அவரே ஒரு ஐடியா சொன்னார். பெரிய பாறை எடுத்து நீட்டாக கழுவி சுத்தம் பண்ணி அது ஜீரோ சிப்ஸ் சிறு ஜல்லியை உடச்சி அதை வந்துட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி ஃபுல்லாக கழுவி ஸோ ரொம்ப வாட்டி கழுவி மறுபடியும் இங்கே எடுத்தாந்து வண்டியிலேருந்து கீழே கூட கொட்டல, வண்டியிலேருந்து அப்படியே கழுவி அந்த கேப்பு ஃபுல்லாக அப்படியே ஒரு வந்த வந்த பக்தர் ஒரு இருபது முப்பது பேர் வச்சு லைனாக நின்று வண்டியை பக்கத்துலேயே நிறுத்தி அதை ஃபுல் பண்ணோம். அவர் உட்கார இடம் அந்த அளவுக்கு தூய்மையாக ஒவ்வொன்றும் பார்த்து பண்ணியிருக்கிறோம். அது நாங்கள் பண்ணல, அது அவர் பாபாவே பார்த்து பண்ண மாதிரி. அதே மாதிரி இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இங்கே அமைஞ்ச எல்லாமே அனைத்துமே இருந்துட்டு அவரோட கண்ட்ரோலில் அவராக பார்த்து பண்ணிக்கிட்டு தான். நாங்கள் ஒரு மே சூப்பர்வைசர் வேலை மட்டும்தான் இங்கே நிர்வாகத்தில் நாங்கள் பண்ணுறோம் பண்ணுறோம். எங்களுக்கு நாங்கள் அந்த இதுக்கு மேலே நாங்கள் போகிறதில்ல. அதே மாதிரி பாபா எங்கள் எங்கள் தேவைகள் என்னமோ, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, இந்த பாபா கோயிலுக்கு ஆரம்பிச்சுட்டு வாட்டி தான் மிக சிறப்பாக ரெண்டு பேருமே ரெண்டு பொண்ணுக்கும் வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாரு. பெரிய பொண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு இருக்குது, இப்போ சின்ன பொண்ணுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி கல்யாணம் ஆனது. அதே இங்கே வர ஒவ்வொரு பக்தருமே ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் குழந்தைங்க இல்லை, பிரச்சனை, வீடு வாங்க முடியல, வீடு இடம் விற்கிறத விற்க முடியல, தடைங்களாகிட்டே இருக்குது, என்ன பிரச்சனை மனசு வரைக்கும் வேணாம். பாபா ஒம்பது வாரத்துக்குள்ளார நூறு பர்சன்ட் நிறைவேற்றுறார். இங்கே சுற்றி இருக்கிற அனைத்து மக்களுமே வந்து கண்டிப்பாக பாபாட்ட வியாழக்கிழமை நம்ம அதே மாதிரி அவருக்கு அந்த ஒரு கால ஒரு பூஜைக்கு ஒரு ஆரத்திக்கு ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ செலவு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நானே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. நான் எனக்கு ஒரு சென்னையில் போய் இன்றைக்கி ஒரு வேலையை பார்க்கணும், வியாழக்கிழமை தான் எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிருக்குது அப்படின்னு நான் போனால் அந்த கோயிலில் பார்க்காம பாபாவோட வேலையை பார்க்காம நான் விட்டுட்டு போனோம்னா நான் இரநூறு பர்சன்ட் அந்த வேலை நடக்கிறதில்ல. போயிட்டு தண்டம் செலவு பண்ணி ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி வீணாக தான் திரும்பி வரும். அதே மாதிரி சரி அன்றைக்கி போதா சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் பாபா வேலை அந்த வியாழக்கிழமை மட்டும் அவருக்கு உண்டான பணியை நான் செஞ்சுட்டு இருந்தேன்னா, அவர் ஏதோ ஒரு காரணத்தாலும் இங்கே கோபிச்செட்டிப்பாளையமோ சத்தியமங்கலமோ நியர் ஏதோ ஒரு நியர் அவரே வர வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்து நம்ம இவர் வேலையை பார்க்குறப்ப நம்ம வேலையை அவர் பார்த்துருவார். அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் என் வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருந்துக்குது. இதை பற்றி சொல்லணும்னா நம்ம அதான் ரொம்ப ஒரு நிறைய சொல்லலாம்.
சரி.
அது அதனால் மீதி ஏதாவதுன்னா அடுத்த மேற்கொண்டு அடுத்த இதில் நான் சொல்கிறேன்.
சரி. ஓகே.